உலகத்திலேயே ஹையஸ்ட் ஸ்பீடு போகிற பைக் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு எல்லாருமே கவாசகி H2Rன்னு தான் சொல்லுவாங்க. நான் அந்த H2Rஆலேயே பீட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பைக் ஒன்று இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? 1998 வரைக்குமே ஹோண்டா கவாசகி தன்னோட 287 கிலோமீட்டர் டாப் ஸ்பீடை கொடுத்து கொடி கட்டி பறந்துட்டு இருந்துச்சு. 1999 அது வரைக்கும் சும்மா இருந்த சுசுகி கவாசகிங்கிற பைக்கை இறக்குறாங்க. அதுவும் டாப் ஸ்பீடு 366 கிலோமீட்டர் வரைக்கும் போகுது. அதுக்கு அடுத்த வருஷமே டர்போ சார்ஜ் ஆட் பண்ணி இன்னொரு மாடலை ரிலீஸ் பண்றாங்க. அது யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு 413 கிலோமீட்டர் வேகத்துல போய் எல்லாருமே கதிகலங்க வச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அதே 413 கிலோமீட்டர் வேகத்துல போகிற அதே கையப்புசா தான் இருக்குது. ஆனா சில நாட்டோட சட்டங்களுக்கு ஏத்த மாதிரி அதை 330 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே போகக்கூடிய பைக்கா லாக் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மை என்னன்னா அந்த ரெண்டு பைக்கை விடையுமே ரொம்பவே வேகமான ஒரு பைக் ஒன்று இருக்குது. அதை ஏன் நம்ம சொல்லலைன்னா அந்த பைக்கோட கம்பெனிக்காரங்களே எங்களால் எல்லாமே பண்ண முடியுங்கிறதுக்காக தான் இதை பண்ணணும், இதை நார்மலாக ரோட்டில் ஓட்டிட்டு போகிறதுக்காக செய்யலைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பைக்கை நானே காட்டுறேன், அது என்னன்னு தெரிஞ்சால் நீங்களே கமெண்ட்.